எடுத்தாக்கள் போங்களா வேகமா.
எவ்வளோ அந்த லைன் முறைப்படியாக வாங்கிட்டு வராங்க. இப்படி தான் இருக்கும். இது வந்து நிற்கிற இடம் வந்து கிரான் கிரான்னு சொன்னால் ரவுண்டை போட்டிருக்கேன் அம்மினா அங்கால.
ஓம்
அதாவது பொண்டு வச்சேன்னு சொன்னா தான் அந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன சின்ன கிராமம் இருக்கு.
ஓ மச்சான்.
அப்போ வந்திருக்கிற கிராமம் வந்து என்ன கிராமம் இது?
வட்டி ஓட்டு மடு கிராமம் மச்சான்.
வட்டி போட்டு மடு கிராமம்.
மடு கிராமம்.
மடு கிராமம். மடு கிராமம். அப்படி ஒரு இடத்துல இருக்கு மச்சான். எல்லாம் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓ மச்சான்.
அது சரி. அப்ப பாலமெல்லாம் உடஞ்சோடியா நீங்க போக்குவரத்து கஷ்டமா இருக்கா?
ஓ மச்சான்.
ஓ மச்சான், சரியான கஷ்டம் மச்சான் போக்குவரத்து.
கஷ்டமா இருக்கானே. அதால மச்சான் மந்திரிக்காம என்னன்னு சொன்னா இந்த நிவாரண பொதி வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க மச்சான். நீங்க சொன்னேனே எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கு மச்சான்.
ஓ மச்சான். ஓ மச்சான்.
அது ஒரு நிவாரண பொதி வேணும், ஒருவர் வந்து கொடுத்தமா இல்லைன்னு சொன்னீங்க.
ஓ ஓ மச்சான்.
இப்போ அதுக்கு அங்கால எல்லாம் கிராமம் இருக்க மச்சான்.
ஓ மச்சான்.
ஓ மச்சான்.
ஓ இதில் வந்து மச்சான் என்னண்டா ஆறு கிராமம் இருக்கு மச்சான்.
ஆ என்னென்ன என்னென்ன ஊர்?
ஆறு கிராமத்துலேயும் வந்து மச்சான் நூற்றி நாற்பது குடும்பம் இருக்கு. நூற்றி நாற்பது குடும்பத்தில் மச்சான் இப்போ நீங்கள் வந்து ஐம்பது
ஓ ஐம்பதுக்கு தான் நம்மளால முடிஞ்சதை கொண்டு வந்திருக்கேன் அவங்களோட.
முடிஞ்சதை கொண்டு வந்திருக்கீங்க மச்சான். இங்கால வந்து பொண்டு வச்சான் இருக்கு, பூலாக்காடு இருக்கு, பெரிய வேரம் இருக்கு, பொத்தான் இருக்கு.
ஆ ஆ
அப்போ இன்னும் நாலு கிராமம் இருக்கு மச்சான்.
நாலு கிராமம்.
இன்னும் நாலு கிராமம் இருக்கு.
அதாவது பொண்டு வச்சனண்டா தான் தெரியும் அங்கே வெளியூர் ஆக்களுக்கு.
தெரியும். ஓ ஓ தெரியும்.
அதான் பெரிய ஊர் இங்கே அந்த கிராமத்தில் பெரிய ஊர்.
பெரிய. ஓம் ஆமாம். ஓம்
சரியா மச்சான். இப்போ வந்து வட்டி போட்ட மாடுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம்.
ஓம்.
அதாவது ஐம்பது குடும்பத்தை செலக்ட் பண்ணிக்காங்க. அந்த இருக்கார் ஜிஎஸ் மூலமாக வந்திருக்கிறார். ஜிஎஸ் வந்து ஏற்பாடு பண்ணுறாரு மச்சான். நல்லது. நீங்கள் இந்த மாதிரி ஜிஎஸோட நான் ஏற்பாடு பண்ணணும்னு தான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஓ மச்சான்.
அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கீர்கள்.
ஓ
நல்ல மச்சான். இது வந்து லண்டன் உதவி சரியா.
ஓ மச்சான்.
அவங்களோட பேர் வந்து தேவி ராஜா. அவங்க பெரிய எல்லாரு சொந்த இடம் தெரியுமா?
ஓ மச்சான்.
பெரிய எல்லாரு.
ஓ ஆமாம்.
அவங்களோட உதவி தான் மச்சான். கிட்டத்தட்ட ஒரு பொதி வந்து நாலாயிரம் ரூபா சரியா மச்சான்.
ஓ மச்சான்.
அப்போ ஐம்பது பொதி இருக்கு.
ஓ மச்சான்.
எல்லாருக்கும் செலக்ட் தானே கொடுத்துருவோமா?
ஓ மச்சான். ஓ கொடுங்க மச்சான்.
அப்போ ஜிஎஸ் மூலமாக கொடுப்போம். அவரை வச்சு கொடுத்தா தான் நமக்கு நல்ல. ஏன்னாடா அவர் நம்ம கிராமத்துக்கு கண்டு வந்திருக்கிறாரு.
ஓ மச்சான்.
அவர் மூலமாக கொடுப்போம் சரியா.
சரி மச்சான்.
என்ன ஜிஎஸ் வாங்க, நீங்கள் உங்களோட கையால் எல்லாருக்கும் கொடுங்க சரியா.
மகேஸ்வரன், நிதிஷா, சேதுஷன், தெய்வான பிள்ளை, பிரியங்கா, கமலநாயகி, குகசாந்தன், சந்திராதேவி, தேவராசா, திருமால், நாகராசா, குணசேகரம், நித்யானந்தம், பிள்ளையம்மா, சிவராஜ், கண்மணி, ஜோதி, சின்னத்துரை, தங்கப்பிள்ளை, இளையதம்பி, அருளானந்தம், தனுஷ்காந்தன், புஷ்பராசா, தங்கநாயகம், கண்மணி, வேகமா வாங்க, புவனேந்திரன், பொன்னுத்துரை, சசிகுமார்,
ஆ நீங்கள் கொடுத்து வாங்க ஜிஎஸ். ஓ சரி. இந்த ஜிஎஸ் கொடுக்குறாரு மச்சான். ஐம்பது குடும்பத்துக்கு ஏற்பாடுங்க சரியா. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து வாங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு பொதியில் அம்மா பதினாலு பதினாலு இல்லை பன்னெண்டு சாமான் இருக்குது சரியா.
புஷ்பராசா, சின்னமுத்து, ராணி, ராணி,
பன்னெண்டு இருக்கு, நாலாயிரம் ரூபாய் பொதி. ஓகே. ஆ எல்லாரும் கொடுத்து வாங்க, பிரச்சனை இல்லை.
எல்லாரும் லைனாக இருக்கானே, எல்லாரும் என்ன?
வாங்க லைனில் வாங்கி கொடுங்க, எல்லாரும் கொடுங்க, பிரச்சனை இல்லை. நீங்களும் கொடுங்க, நீங்களும் கொடுங்க மச்சான். இன்னும் இருக்கு நம்ம மச்சான் ஆக்கள்
ஓ மச்சான், நூற்றி நாற்பது குடும்பத்தில் ஐம்பது பேருக்கு தான் மச்சான் இப்போ சாமான் கூட ஓடுது. மிச்ச மக்கள் அவ்வளோ இருக்காங்க மச்சான். இன்னும் கொடுக்கணும் மச்சான்.
மிச்சம் அவங்களும் அவ்வளோ கொடுக்கணும் மச்சான். இது ஒரு ஆள்ற உதவி சரியா.
ஓ மச்சான். ஓ
இன்னும் ஒரு ஆள்ற உதவி வந்தால் மற்ற ஏன்டா அவங்களுக்கும் ஒரு மனசுல கவலையாக இருக்கும், கவலையாக இருக்கும்.
கவலையா இருக்கும்.
மிச்ச ஆக்கள் அப்படி என்று போனால் நூற்றி நாற்பது ஐம்பது போனால் அங்கால தொண்ணூறு நம்ம மச்சான்.
தொண்ணூறு மச்சான்.
தொண்ணூறு பேர் இருக்காங்க மச்சான். அதுவும் படி இந்த வட்டி போட்ட மடுவில் ஆறாவது முன் வந்து இங்கே வந்து ஏற்பாடு பண்ணேன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும் மச்சான். நம்ம மூலம் வந்தாலும் பரவாயில்ல, வேறு ஆக்கள் வந்தாலும் பரவாயில்ல, உங்களோட தொடர்பு கொள்றதுக்கு நான் உங்களுக்கு நம்பர் தரேன் சரியா மச்சான். நான் பாருங்க. ஆ கொடுங்க மச்சான், நீங்களும் கொடுங்க மச்சான். உங்களோட கையால் கொடுங்க, கொடுங்க, உங்களோட கையால் கொடுங்க.
ஓ மச்சான். ஓ மச்சான். ஓ மச்சான், கொடுப்போம் மச்சான். இந்தா எப்படி
என்ன சந்தோஷம் தானே? ஆ, எல்லாரும் ஜிஎஸ் மூலமாக படிச்சிருக்கீங்களா? இல்லை, அந்த வெள்ளம் வந்ததுக்குள்ள இன்னும் அரசாங்கத்தால் நிவாரணம் கிடைக்கும்.
எடுத்து அங்கே கொண்டு
ஆ சரியா, எல்லாரும் பதிஞ்சிருக்கீங்களானே?
கதைங்க கதைங்க கதைங்க.
எல்லாரும் பயஞ்சிருக்கோம்.
ஓகே. ஆ ஆ
பொடியாங்க மச்சான், அந்த பொடியும் பாரா கொடுங்க மச்சான். இதையும்
ஆ சரியாப்பா.
லைனில் வாங்க, லைனில் வாங்க, லைனில் வாங்க. அந்த கூட
ஆ ம போ இங்கெல்லாம் வாங்க மச்சான். மச்சான் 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 வேறு ஆ பின்னால் இருக்கிற கொடுங்க.
உதயசீலன்
ஆ ஆ சரி, நீங்கள் வாங்க, எல்லாரும் கொடுக்கட்டுமே.
எடுத்துதானே
அவ பெரியவங்க அவ்வளோ அழகான.
அதை எடுங்க. அவர் பதினஞ்சு பேர்
சரி மச்சான் வாங்க. இப்போ என்னென்னு சொன்னா மச்சான், இப்போ நாற்பத்தஞ்சு பேருக்கு குடுவட்டுது. இப்போ அஞ்சு பேர் வரல தானே?
ஓ மச்சான், ஓ ஓ மச்சான்,
அஞ்சு பேர் சாமானை பிடிங்க மச்சான். சரியா, வந்தோடனே கொடுத்துருவணுமா?
ஓ சரி மச்சான்.
ஆ என்னன்னு சொன்னால் இப்போ ஐம்பது ரெண்டு ஐம்பது தான் கொண்டு வந்ததுக்கு.
ஓ மச்சான், ஓ மச்சான், ஓ மச்சான்,
ஏன்னா நம்ம கொண்டு வர்றது இல்லை. சரி, இது நம்ம தேவி ராஜா லண்டன் பெரிய கல்லாறு. இப்போ உங்களோட கிராமத்துக்கு செஞ்சிருக்கிறாங்க. எதுவும் சொல்ல விருப்பம் பண்ணா சொல்லலாம் மச்சான்.
ஓ மச்சான், ஓ மச்சான். இந்த ஓ இந்த என்ன சொன்னாங்க, புலாவாட்டு கிராமத்தில் இந்த வட்டி வட்டு ஃபுல்லாக வந்து மச்சான் ஐம்பது குடும்பத்துக்கு இந்த உலர் உணவு பொருட்களை தந்த
உங்களோட மக்களுக்கு செஞ்ச கிராமத்தில் தேவி ராஜா.
தேவி ராஜா அவர்களுக்கு நாங்கள் மக்கள் சார்பில் நன்றி சொல்லிக் கொள்கிறோம் மச்சான்.
சரி மச்சான், இதே மாதிரி எல்லாரும் செய்யணும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம்.
கட்டாயம் இன்னும் தொண்ணூறு குடும்பம் இருக்கு மச்சான். யாராவது முன் வந்து எங்களோட கலவு மச்சான் ஊடாக வந்து எங்களுக்கு இன்னும் இந்த உதவியை செஞ்சிடணும்னு கேட்டுக்கொள்கிறோம் மச்சான்.
ஆ ஓகே மச்சான், பரட்டு பரட்டு. ஆ சரி.